الرحمن الرحيم. عن عائشة رضي الله تعالى عنها قالت: قال رسول الله صلى الله عليه وسلم: لا نكاح إلا بولي وشاهدي عدل، وكما قال عليه الصلاة والسلام والتسليم. இந்த ஹதீஸ்ல ஆயிஷா அம்மா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நிக்காஹ் என்பது வலி என்ற பொறுப்புதாரி இல்லாமல் இல்லை. நிக்காஹ் நடக்கணும் அப்படின்னு சொன்னா அதற்கு முக்கியமாக வலி என்பவர் இருக்கணும். வலினா பொறுப்புதாரி. அதே மாதிரி ஷாஹிதை அதிலின், நீதமான ரெண்டு சாட்சியாளர்கள் இருக்கணும் அப்படிங்கிறத நமக்கு இந்த ஹதீஸின் வாயிலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தர்றாங்க. இது இல்லாம இருக்கக்கூடிய இந்த ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். இந்த ரெண்டும் இல்லாம இருக்கக்கூடிய நிக்காஹ் வந்து ஃபஹுவ பாத்திலுன், அது முறிவுக்குள்ளதாகும், அது நிக்காஹ் அல்ல என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தர்றாங்க. ஆனால் இன்றைய காலங்களில் நிக்காஹ்ல எல்லாமே ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் அத்தா இல்லாம அம்மா இல்லாம வலி அப்படின்னு சொன்னா நம்ம பொறுப்புதாரி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த பொறுப்புதாரி அப்படிங்கிறது வந்து யாருக்கு சொல்றதுன்னு சொன்னா அந்த பொறுப்புதாரியில முதலாக வர்றவர் யாரு அப்படின்னா பெத்தவங்க தான் வர்றாங்க. ஒரு பெண்ணுக்கு வந்து பொறுப்புதாரியாக வர்றதுல முக்கியமான ஆள் யாருன்னு சொன்னா பெத்தவங்க தான். ஆனால் இன்றைய காலங்களில் பெற்றோர்கள் இல்லாமல் ரொம்ப இலகுவாக நடக்கக்கூடிய திருமணங்கள் எவ்வளவோ அதிகமாக பெருகிவிட்டது. அதுல ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல போயிட்டு என்ன செஞ்சிடறாங்க, லேசான முறையில நிக்கா பண்ணிட்டு போயிடுறாங்க, பெத்தவங்க தேவையில்லைன்னு சொல்லி. அல்லாஹ் காப்பாற்றணும். பெற்றோர்கள் இல்லாமல், அதிலும் குறிப்பாக வலி என்ற பெற்றோர்கள் இல்லாமல் நிக்காக முடித்தல் என்பது அது நிக்காகவே அல்ல என்பதைத்தான் நமக்கு இந்த ஹதீஸ் சொல்லித்தரும். பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு கிட்டத்தட்ட 21 வயசா நிக்காக ஆகும்போது. எத்தனை வயசு? 21 வயசு. அந்த 21 வயசு வரைக்கும் அந்த காலத்துல நிக்காக பண்ணாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமா. இந்த காலத்துல 21 வயசு தான் திருமணத்திற்கு உண்டானது அப்படின்னு நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, அரசாங்கம் குறித்து வைத்திருக்கிறது நமது இந்த காலத்தினுடைய பெண் குழந்தைகளுக்குன்னு சொல்லி. அது கூட 18ஆக ஆக்குறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறதாக கூட ஒரு தகவல் உண்டு. சரி, அது எப்படியோ முடியட்டும். ஆனால் அன்றைய கால பொழுதுகள்ல என்ன செஞ்சு வச்சிருந்தாங்கன்னு சொன்னா 6 வயது 8 வயதுல நிக்காக பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட காலங்களிலும் கூட 21 வயசு வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு திருமணம் பண்ணி வைப்பாங்கங்கிற அந்த நன்னம்பிக்கையோடு அந்த ஃபாத்திமா அம்மா வந்து தன்னுடைய தகப்பனார் மேல நம்பிக்கை வச்சு என்ன செஞ்சிருக்கிறாங்க, 21 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகல அவங்களுக்கு. அது எப்படிப்பட்ட காலம்னு சொல்லி பார்த்தோன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பெரிய எதிர்ப்பு இருந்த காலம்.
எவ்வளவு பெரிய எதிர்ப்புன்னு சொன்னா நபி அவர்களுடைய உயிருக்கே உத்தரவாதம் இல்லை அப்படிங்கிற அந்த மாதிரி அத்தாவனுடைய உசுருக்கே உத்தரவாதம் இல்லை, நம்ம எதுக்கு அவங்களுக்காண்டி வெயிட் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த காலத்து மாதிரி அந்த காலத்துல அவங்களா ஒரு நிக்கா பண்ணிட்டு போயிருக்கலாமா இல்லையா பாத்திமா? அவங்க ஏன் சொர்க்கத்துக்கு தலைவியாக ஆனாங்க அப்படின்னு சொன்னா இதெல்லாம் தான் அவர்களுடைய நற்குணங்களில் உள்ளது. இந்த மாதிரி குணங்கள் எல்லாம் நாம எடுத்தா தான் நம்மளுடைய வீட்டினுடைய பெண்களுக்கு நாம் கற்றுக் கொடுத்தால் தான் அவர்களும் அதற்கு அந்த சொர்க்கத்தினுடைய பிரஜையாக ஆக முடியுமா இல்லையா? அதை நாம யோசிக்கணும் கண்ணியவான்களை. இப்ப 21 வயது வரைக்கும் தங்களுடைய கற்பொழுக்கத்தோடு அவர்கள் பாதுகாத்து இருந்ததுனால அவர்களை அல்லாஹ் சூனத்தின் தலைவியாக ஆக்கி இருக்கிறார் அப்படிங்கிறத நாம கவனத்துல எடுக்கணும். ஆனா இன்றைய காலத்துல நம்ம வீட்டினுடைய பெண் பிள்ளைகள் என்ன செஞ்சிடறாங்க, சீக்கிரமாக அவங்களாகவே மாப்பிள்ளையை தேடிக்கிறாங்க. மாப்பிள்ளை தேடிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதுலயும் மாற்றார்களை போய் தேர்ந்தெடுக்கிறாங்க. நம்ம ஆம்பளை பசங்களும் என்ன செய்யறாங்க, அது மாதிரி நடந்துக்கிறாங்க. அதுல வந்து என்ன ஒரு கவலையான ஒரு செய்தின்னு சொன்னா, நம்ம குடும்பத்துல இருந்து ஒரு பெண் வெளியே போகுதுன்னா நம்மளுக்கு எவ்வளவு வலிக்குமோ அது மாதிரிதான் மாற்றார்கள்ல இருந்து ஒரு பெண்ணை நம்ம இஸ்லாத்துக்குள்ளேயே அந்த நிக்காகக்காக வேண்டின்னு சொல்லி நாம கூப்பிட்டு வர்றோம் அப்படின்னு சொன்னா அவங்களுடைய பெற்றோருக்கும் அப்படித்தானே வலிக்கும். அந்த வலி அப்படிங்கிறத நாம என்ன செய்யணும், அது எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி நாம பார்க்கணும். அது நம்மளுடைய மார்க்கத்துல இருந்து ஒரு பெண் வெளியே போறது அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு குத்தம் அப்படிங்கிறது அல்ல. அடுத்தவர்களுடைய மார்க்கத்திலிருந்து ஒரு பெண்ணை நம்மளுடைய தீனுல் இஸ்லாத்துக்குள்ள கொண்டு வர்றது ஒரு விதத்துல அந்த பெண்ணை நாங்க ஜன்னத்துக்குள்ள கொண்டு போறோங்கிற ஒரு திருப்தி இருந்தாலும், ஆனால் அது அவர்களுடைய பெற்றோர்களை மனம் பாதிக்கக்கூடிய ஒரு செயல் அப்படிங்கிறத நாம கவனத்துல எடுக்கணும் கண்ணியவான்களை. அது எதுக்கு நம்ம மார்க்கத்திலேயே எவ்வளவோ பெண்கள் கல்யாணம் முடியாம நிக்காக இல்லை ஆகாம குமரி பெண்களாக இருந்து கொண்டிருக்கும் பொழுது அடுத்தவர்களுடைய மனதை புண்படுத்தி அந்த வாழ்க்கை நல்லா இருக்கு போதா பாருங்க. நீங்க நாம் ஜும்மால கூட சொன்னோம், அதாவது காதலித்து திருமணம் செய்தவர்கள் அப்படிங்கக்கூடியவங்கள்ட்ட தான் அதிகமாக விவாகரத்து நிகழ்கிறது என்பதை புள்ளி விவர கணக்காக இந்த காலத்தில் நமக்கு அறிவிப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சொன்னா அதிகமாக விவாகரத்து நடக்கக்கூடியது யாருக்குன்னா இவங்கள்ட்ட தான் நடக்குங்கிறது நம்மளுக்கு என்ன செய்யப்படுது, சொல்லி தரப்படுகிறது. அல்லாஹ் நம்மளுக்கு உண்மையை வழங்கக்கூடிய பாக்கியவான்களாக நம்ம கபூல் செய்யணும். தேவையில்லாத விஷயங்கள் அதிலும் இன்றைய காலங்களில் எது எதெல்லாம் நம்மளுக்கு சாத்தியமானதுக்கு மாதிரி இந்த உலகம் நமக்கு காட்டி கொண்டு இருக்கிறதோ அந்த மாயையிலிருந்து நாம வெளியே வரணும். நம்மளுடைய மார்க்கம் எதை கற்றுத் தருகிறதோ அது போன்று வாழக்கூடிய பாக்கியவான்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக.